அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு களம் இறங்கிய முக்கிய கிரகநிலைகள், இதன் காரணமாக இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான புதனின் அதிநட்பு கிரகமான சூரியன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் அமர்கிறார். மாசி 1ஆம் தேதி முதல் இந்த மாதம் முழுவதுமே சனியுடன் இணைந்து வலம் வர போகிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் அதிரடியான மாற்றம் உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது 9ஆம் தேதி முதல் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கர்மத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. 14ஆம் தேதி முதல் ராசியின் அதிபதியான புதன் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்குள் மாறுகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் 25ஆம் தேதி வக்ரகதியில் திரும்புகிறார். மாசி 20ஆம் தேதி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது முழு சுப கிரகமான குரு 9இல் வலுவாக சஞ்சரிக்கிறார். அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அவருடைய சுப பார்வை ராசிக்கு கிடைப்பது அமோகமான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். யோகஸ்தானத்தில் இறுதி மாதமாக இந்த மாதம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். அவருடன் சூரியன் இணைந்திருப்பதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ராசியின் அதிபதியான புதன் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் ராகு மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. 7ஆம் இடத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதி இணைவது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் பூர்த்தியாவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திட்டமிடுவதை காட்டிலும் நுணுக்கமாக செயல்படுத்தக்கூடிய வகையில் கர்மஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது ஜென்மத்தில் கேது வலுவாக வீற்றிருக்கிறார். மேலும் சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாக இருக்கின்றன. குறிப்பாக சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கக்கூடிய சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. இதைவிட சனி மற்றும் குரு அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான விசேஷ யோக பலன்கள் இந்த தருணத்தில் உறுதியாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் விலகும். சுப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். விவாக வயது வந்தவருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து விவாகம் ஆவதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி நிறைவாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடை தாமதம் இல்லாமல் செய்து முடிப்பதோடு குடும்பத்தில் மூத்தவர்கள் மற்றும் மகான்களின் தரிசனமும் ஆசீர்வாதமும் கிடைப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். ஆன்மீக சுற்று பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியையும் மனதிற்கு பிடித்த நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான அதிரடியான நல்ல பல மாற்றத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய சனி அவருடன் சூரியனும் இணைந்திருப்பது, ராசியின் அதிபதியும் இணைந்திருப்பது, இந்த தருணம் என்பது மற்ற நேரங்களை காட்டிலும் மிகவும் விசேஷமான சிறப்பான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கண்டச்சனியாக அமர்வதற்குள் நீங்கள் நினைத்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பல்வேறு வகையான சலுகைகள் போன்றவற்றை தடையில்லாமல் பெற்றுக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேலையை சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியாக அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது அனைவருடைய பாராட்டையும் பெறுவதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி, சூரியன், குரு, சுக்கிரன், செவ்வாய் என பெருவாரியான கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் அபரிவிதமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பொற்காலம் என்றே இந்த மாசி மாதத்தை சொல்லிவிடலாம். ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் அனுகூலமான அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை மற்றும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அமோகமான வளர்ச்சியை பெற முடியும். வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமையும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது புதிய திட்டங்களை அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதோடு புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களும் நிறைவாக கிடைக்கும். நிதி சார்ந்த சிக்கல்கள் சீராகும். நினைப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் அமோகமாக சந்திக்கக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையில் எதிர்பார்ப்பதை விட சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சற்று தாராளமாகவே நல்ல வாய்ப்புகளையும் லாப உயர்வுக்கான சந்தர்ப்பத்தையும் நிறைவாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாது சூரியன் அமோகமாக யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க சலுகைகளை கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் லாபமும் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பிரம்மாண்டமாக பெற்றுக்கொள்வதற்கான நல்ல யோகமும் வெற்றியும் வளர்ச்சி வாய்ப்பும் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து மறைமுகமாக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை கூட முறியடித்து எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல மாறுதல் கன்னிராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைப்பதோடு மக்கள் மத்தியில் கட்சியில் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான யோகமும் சிரித்து கொண்டே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அனைத்து வகையான பணிகளையும் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இந்த தருணம் என்பது அபரிவிதமான வளர்ச்சிக்கு நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. பாடங்கள்ல அதிக கவனம் செலுத்துவதோடு உற்சாகமாக படித்து முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக அமைவதால் உழைப்பிற்கேற்ற விளைச்சல் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரம் சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகளை விலக்குவ கூடிய நல்ல யோகம் உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் சிறப்பாக பல்வேறு வகையான பணிகளை கையாளுவதன் மூலம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்த்து மாசி மாதத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் சாதகமற்ற கிரக அமைப்பு என்றால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுதான். எனவே கேது மட்டும்தான். எனவே இந்த தருணத்தில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த மாசி மாதம் முடிவதற்குள் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.